அத்தை அத்தை அத்தை, ஏன் சூப்பு குடிங்க அத்தை.
என்னம்மா சூப்பா?
உங்களுக்கு பிடிக்கும்ல ஆட்டுக்கால் சூப் செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேன் அத்தை.
சூப்பா.
சூப்பா? ஆட்டுக்கறி சூப்பு வைக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
அத்தை, உங்களுக்கு மதியத்துக்கு சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு மூணுத்துலையும் எது செய்யணும் அத்தை?
உனக்கு எது விருப்பமோ அதை செய்யுமா.
சரிங்க அத்தை, நான் மூணுத்தையும் செய்கிறேன் சரிங்களா? நீங்கள் சூடு ஆறதுக்கு முன்னே குடிச்சிருங்க அத்தை.
ஆ சரிம்மா. என்னைக்கு இல்லா திருநாள் எனக்கு இன்னைக்கு விழுந்து விழுந்து கவனிக்கிறாளே, என்ன விஷயமா இருக்கும்?
எப்படி வந்த?
அது இருக்கட்டும், என்னடி நடக்குது இங்க? என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. உங்க மாமியாருக்கு என்ன மட்டன் சூப், என்ன மீன், என்ன கோழி, என்ன சோழியம் குடுமி சும்மா ஆடாதே, என்ன கதை?
ஏண்டி, எங்க மாமியாருக்கு இதெல்லாம் நான் செய்யக்கூடாதா? வயசான காலத்துல சாப்பிட்டு சந்தோஷமா போய் சேரட்டுமே.
எவனோ ஒருத்தன் 100 ரூபாய் நோட்டை 100 ரூபான்னு சொன்னானா, 500 ரூபாய் நோட்டை 500 ரூபான்னு சொன்னானா, அந்த மாதிரி இருக்கு நீ சொல்ற கதை. உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். தேங்காய் உடைக்கிற மாதிரி பளிச்சுன்னு சொல்லு.
சத்தமா பேசாதடி, சொல்றேன். என் மாமனார ஒன்றரை கண்ணா உயிரோடு இருக்கும்போது ஒரு இடத்த வாங்கி போட்டான். அது ஏதோ ஒரு கம்பெனிக்காரன் ஆட்டிய போட்டு போயிட்டான். எங்க மாமனாரு அந்த கம்பெனி மேல ஒரு கேஸ் போட்டாரு. அதுவும் ரொம்ப வருஷமா போயின்னு இருக்குது. ஆனா அவரும் போய் சேர்ந்துட்டாரு. அந்த கேஸ்ல நாங்க ஜெயிச்சிட்டோம். ஆனா அந்த இடம் 10 கோடி போதான்.
என்னது 10 கோடியா? அதுக்கு தான் இந்த கவனிப்பா?
ஆமா, எங்க வீட்டுக்காரே அந்த இடத்த விற்கிறதுக்கு பார்ட்டியை ரெடி பண்ணிட்டாரு. நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும். மொத்த பணத்தையும் எங்க வீட்டுக்கார பேர்லயும் என் பேர்லயும் டெபாசிட் பண்ண போறோம்.
அது எப்படி முடியும்? முறைப்படி அந்த பணம் உங்க அத்தைக்கு தானே போகணும்.
ஏய், நான் போக விட்டுருவேனா? ஆனாலும் அந்த கேள்வியை பக்குவமா என் கைக்குள்ள வச்சிருக்கேன். நாளைக்கு பணம் கை மாறின உடனே அந்த கேள்வி எங்கன்னா தூய்மை அனாதாசிரமத்துல தள்ளி விடணும்.
ஏதோ நீங்க செஞ்ச புண்ணியம் உங்க மாமனார் மூலியமா அவ்வளோ பணம் வருது. அந்த கேள்வி ஏதோ ஒரு மூலையில ஒரு ஓரமா கடந்துட்டு போகுது. அது எதுக்கு அனாதை ஆஸ்பத்திரியில போய் சேர்க்குறீங்க? இதெல்லாம் பாவண்டி.
ஓஹோ, மாமியாருக்கு சப்போர்ட்டா? இந்த வந்தியா, ஓசியில காப்பி குடிச்சியா, சாப்பிட்டியா, போயினே இருக்கணும். நீ எனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ஏதோ என் மனசுல பட்டது சொன்னேன்.
அதான் சொல்லாத. டேய் கருவாயா, அண்ணன் எங்கடா?
உங்கள் வீட்டுக்காரர் நேராக ஒயின் ஷாப் போயிட்டாரு.
அந்த 10 கோடி எடுத்துன்னு வயசா போயிட்டாரா?
10 கோடியா? அவரே என்கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டு போயிருக்காரு.
நீ ஒரு பிச்சைக்காரன் ஆகி அவர் உன்கிட்ட கடை வாங்கி போயிடுறாரு. ஐயோ, எனக்கு தலைலாம் சுத்துது. என்னதான் நடந்தது சொல்லுடா.
அது நான் சொல்றேன்டி. கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்து தம் பையனுக்கு சேரணுன்ட்டு அத்தனை பாடுபட்டார். ஆனால் அவரைவே மரியாதை இல்லாமல் நீ பேசிகிட்டு இருக்கிறீல, என்னை வேற அனாத ஆசிரமத்தில் கொண்டுட்டு போய் விடலான்ட்டு இருக்கிற. அதுக்கு தாண்டி வச்சிருக்கிற ஒரு ஆப்பு என்ற கையெழுத்து இல்லாமல் மொத்த பைசா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது தெரியுமா?
நான் இருக்க வரையில் என்னை நல்லா பார்த்துக்கணும். நான் செத்ததுக்கு அப்புறம் என்னை நல்ல முறையாக அடக்கம் பண்ணணும். அப்படி இல்லை அந்த சொத்து அனாதாசிரமத்துக்கு போயிரு. அப்படித்தான் எழுதி வச்சிருக்குது உயில. மத்தியானத்துக்கு ஆடு கோழி மீன் எல்லாம் இருக்குது, நல்லா சமைச்சு எடுத்துட்டு வா, சரியா? இல்லை தொலைச்சு போடுவோம், தொலைச்சு. தெரியுதா?
ஐயோ, உங்களுக்கு வீடு வாசலெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பணம் பார்க்கலான்னு பார்த்தேன். அதனால தான் உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் போனேன் வந்தேன், காசு கேட்கும் போதெல்லாம் கொடுத்தேன். எனக்கு பட்ட நாமம். அதே மாதிரி தான் உனக்கும் ஒரு பட்ட நாமம். வரட்டுமா?
சரிடி அம்மா, எவனோ ஒருத்தன் சொன்னான் அண்டை விட்டு நைய என் பொண்டாட்டி கையேன்னு சொல்லிட்டு. நீ போய் மதியானம் கறி மீன் எல்லாம் சமைச்சு வை, சரியா? சாவகாசமாக வந்து பொறுமையாக சாப்பிட்டு பேசுகிறேன். வரட்டுமா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கா வார வாரம் எங்கள் சேனலில் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.